உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்வமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை பாடி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட குறிப்பு, நரமுக விநாயகருக்கு திருக்கோவில் தமிழ்நாட்டில் இரண்டு இடங்களில் மட்டும்தான் இருக்கிறது. அவை சிதம்பரம் தெற்கு வீதியிலும் திரு செங்காட்டுக்குடியும் ஆகும். நரமுகம் என்பது மனித முகத்தை குறிக்கும். அன்பர்கள் இந்த கருத்தை மனதிலே நிறுத்தி தியானம் செய்து தொடர் நிலையில் அவரை வணங்கி வர அத்துணை விதமான சந்தோஷமும் மகிழ்ச்சியும் இன்பங்களும் உங்கள் வாழ்க்கையிலே வரும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் இருபத்தி ஐந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, கிழமை ஞாயிறு, tamil வருடம் விசுவாவசு, tamil மாதம் வைகாசி பதினோராவது நாள். இன்றைய விசேஷம் சிவராத்திரி. திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமாள் கோயில் ஆஞ்சநேயர் திருமஞ்சனம், ஸ்ரீ வைகுண்டம் வைகுண்டபதி புறப்பாடு, திருத்தணி முருகன் பால் அபிஷேகம், கழற்சிங்க நாயனார் குரு பூஜை, திதித்தூயம். இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணி வரை, பிறகு பத்து முப்பதிலிருந்து பதினொன்று முப்பது வரை, மாலை பொழுதிலே மூன்று முப்பதிலிருந்து நான்கு முப்பது வரை. இன்றைய ராகு காலம் மாலை நான்கு முப்பதிலிருந்து ஆறு மணி வரை, யமகண்டம் மதியம் பன்னிரண்டு மணியிலிருந்து ஒன்று முப்பது வரை, குளிகை மதியம் மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது வரை. இன்றைய திதி திரியோதசி மதியம் ஒன்று ஐம்பத்தி ஆறு வரை. இன்றைய நட்பு நட்சத்திரம் அஸ்வினி காலை ஒன்பது பதினாலு வரை. யோகம் சித்த யோகம், சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று சம நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் பெறுகின்ற நட்சத்திரங்கள் அஸ்தம் சித்திரை. சந்திராஷ்டமம் பெறுகின்ற ராசி கன்னியா ராசியாகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், எந்த ராசிக்காரர் எந்த மாதத்தில் வீடு கட்ட வேண்டும், வாசற்கதவு எந்த திசையில் அமைய வேண்டும், புதிய வீடு கட்ட வேண்டும், மனைவி மக்களோடு சீரும் சிறப்புமாய் வாழ வேண்டும் என்ற எண்ணம் ஏழை எளிய பணக்காரர்கள் எல்லார் மத்தியிலும் உள்ளது. அதற்கான பொருளை தேடும் நாம் வீடு கட்டும்போது சில முறைகளை கடைபிடித்து அந்த வீட்டை கட்டி முடிப்போமானால் அந்த வீட்டிலே மகாலட்சுமி எப்பொழுதும் குடியிருப்பாள். தலைமுறைக்கு நீங்கள் கட்டிய வீட்டில் லட்சுமி கடாட்சம் நிறைந்து விளங்கும். ஜாதகத்தில் நான்காவது இடம் நன்றாக அமைந்து விட்டால் மட்டும் போதாது, வீடு கட்டும் பொழுது சில நெறிமுறைகளை கடைபிடிக்க வேண்டும். வாஸ்துவுக்கு முக்கிய பங்கு கொடுத்து வீண் செலவு செய்துவிடக்கூடாது. வீடு கட்டும் பொழுது கடைபிடிக்க வேண்டிய நெறிமுறைகள்: ஒவ்வொருவரும் ஜனித்த ராசிக்கு தகுந்தாற் போல் வாசற்கால் தேர்வு செய்ய வேண்டும். அதற்கு தகுந்தாற் போல் இடத்தையும் தேர்வு செய்ய வேண்டும். rishabam mithunam கடக ராசியில் ஜனனமானவர்களுக்கு வடக்கு வாசல் வீடு கட்டுவது உத்தமம். simmam kanni thulam ராசியில் ஜனனமானவர்களுக்கு கிழக்கு வாசல் வீடு அல்லது தெற்கு வாசல் வீடு கட்டுவது உத்தமம். viruchagam dhanusu மகர ராசியில் ஜனனமானவர்களுக்கு தெற்கு வாசல் வீடு கட்டுவது உத்தமம். kumbam meenam மீ மேஷ ராசியில் ஜனனமானவர்களுக்கு தெற்கு வாசல் வீடு கட்டுவது உத்தமம். இப்படிப்பட்ட வாசல்களை வைத்து வீடு கட்டினால் சுபங்களும் அந்த வீட்டில் விசேஷ பலன்களும் கிடைக்கும். வீடு கட்ட ஆரம்பிக்கும் பொழுது குறிப்பிட்ட நட்சத்திரங்களை கொண்டு வரும் நாட்களை தேர்வு செய்ய வேண்டும். ரோகிணி, மிருகசீரிடம், புனர்பூசம், பூசம், உத்திரம், சுவாதி, அனுஷம், உத்திராடம், திருவோணம், சதயம், உத்திரட்டாதி, ரேவதி ஆகிய பன்னிரண்டு நட்சத்திரங்கள் நல்ல பலனை கொடுக்கும் நட்சத்திரங்கள். கிழக்கு வாசல் வீட்டை ஆவணி மாதத்தில் ஆரம்பிக்க வேண்டும். மேற்கு வாட்டு வீசலை மாசி மாதத்தில் ஆரம்பிக்க வேண்டும். தெற்கு வாசல் வீட்டை கார்த்திகை மாதத்தில் ஆரம்பிக்க வேண்டும்.
வடக்கு வாசல் வீட்டை வைகாசி மாதத்தில் ஆரம்பிக்க வேண்டும். மனைவி மக்களோடு வாழ பழகும் வாழப்போகும் புதிய வீட்டில் தாங்கள் இருக்கும் அறைக்கு தெற்கு மேற்கு அறைகளில் தாய் தந்தை சகோதரிகளை தங்க வைக்க கூடாது. அப்படி செய்தால் அவர்களுக்கு தீய பலனே ஏற்படும். கட்டி முடிந்த வீட்டில் ரோகிணி, மிருக சீரிடம், புனர்பூசம், பூசம், உத்திரம், அஸ்தம், அனுஷம், உத்திராடம், திருவோணம், சதயம், உத்திரட்டாதி, ரேவதி ஆகிய பன்னிரண்டு நட்சத்திரங்களில் கிரகப்பிரவேசம் செய்தால் மகாலட்சுமியே அங்கே வந்து குடியிருப்பாள் என்பது தெய்வ நம்பிக்கை. இந்த பதிவு யாராருக்கெல்லாம் தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு பகிர்ந்து உங்கள் புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை நிரப்பிக் கொள்ளும்படி தாழ்மையுடன் வேண்டி இந்த பகுதியை பூர்த்தி செய்கின்றேன். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் அலசி ஆராய்ந்து கொண்டிருக்கின்ற பகுதி ஒன்பதாவது பகுதி. அதை தந்தை ஸ்தானம் என்றும் கொடுப்பனை ஸ்தானம் என்றும் பாக்கிய ஸ்தானம் என்றும் கூறுவார்கள். ஒன்பதுக்கு ஒருவர் ஐந்தில் இருந்தால் தந்தை மிகவும் புகழ்பெற்றவர், எல்லோரும் தந்தையை மதிப்பார்கள், ஒரு விஐபியாக அவர் வாழ்வார். இவர்கள் வம்சமே புகழ் பெறும், பரம்பரை பரம்பரையாக புகழ் பெறுவார். ஒன்பதுக்கு உரியவர் ஆறிலே அமர்ந்தார், தந்தை நோயாளியாகவே இருப்பார். ஜாதகர் அவர்களுக்கு நிறைய செலவு செய்ய வேண்டியது இருக்கும். தந்தையால் கடன் ஏற்படும். தந்தையால் கடனை தந்தையினுடைய கடனை மகன் அடைக்க முடியாமல் திண்டாடுவார். தந்தையே பகையாவார். பூர்வீக சொத்து கிடையாது. கோர்ட்டுக்கு செல்ல வேண்டியது இருக்கும். ஆனாலும் எந்த பயனும் கிடைக்காது. ஜாதகர் பண விரயம் பரிகாரம் அவசியம். ஒன்பதுக்குரியவர் ஏழில் இருந்தால் நல்லவை. ஜாதகரின் தகப்பனார் வெளிநாட்டில் வசிப்பார். தந்தை சீரும் சிறப்புமாய் வெளிநாட்டில் இருப்பார். ஜாதகர் அடிக்கடி வெளிநாடு செல்வார். ஏழாம் அதிபர் ஒன்பதில் நின்றாலும் ஒன்பதாம் அதிபர் ஏழில் நின்றாலும் சொத்து சுகம் அனைத்தும் மனைவிக்கு வந்து சேரும். பணக்கார இடத்தில் இருந்த மனைவி வருவார். அஷ்ட ஐஸ்வர்யமும் உங்களுக்கு உண்டு. மனைவி வழியில் பதவி புகழ் ஐஸ்வர்யம் இவர்களுக்கு உண்டு. மனைவி வழியிலே பதவி புகழ் அந்தஸ்து என அனைத்தும் உண்டு. சித்தர்களுடைய ஆசீர்வாதமும் மகான்களுடைய ஆசீர்வாதமும் மனைவிக்கு இருக்கும். ஒன்பதுக்கு உரியவர் எட்டில் இருந்தால் நல்லது அல்ல. தகப்பனார் ஜாதகர் ஆறாவது வயதிலே மரணம் அடைவார் அல்லது உயிரோடு இருக்க பிரயோஜனமாய் இல்லாமல் இருப்பார். தந்தை சொத்துக்கள் எதுவும் ஜாதகருக்கு கிடைக்காது. மற்றவர்கள் ஜாதகருடைய தந்தை சொத்தை கொடுக்காமல் ஏமாற்றி விடுவார். பக்தியும் குறையும், நாத்திகவாதியாய் மாறுவீர். மொத்தத்தில் ஜாதகர் இளிச்சவாயன் என்று மற்றவர்கள் நினைக்கும்படி வாழ்க்கை அமையும். ஒன்பதுக்கு உரியவர் ஒன்பதிலே இருந்தார் சிறப்பு. தந்தை வெகு சிறப்பாக இருப்பார். தந்தை நீண்ட ஆயுளுடன் இருப்பார்.
ஜாதகர் வாழ்க்கையிலே முன்னேற எல்லா வழிகளும் தந்தை செய்து வருவார். ஜாதகர் பெரிய இடத்து பிள்ளை என்று பெயர் வாங்குவார். உறவினர்கள், நண்பர்கள் என்று ஒரு பெரிய பட்டாளமே இவருக்கு உதவியாக இருக்கும். வெளிநாடு செல்ல வாய்ப்பு உண்டு. தர்மம் செய்வதில் மிகுந்த ஈடுபாடு இருக்கும். ஆன்மீகத்தில் மிகுந்த ஈடுபாடு காட்டுவீர். தீர்த்த யாத்திரை அடிக்கடி மேற்கொள்வீர். பதவி, புகழ், அந்தஸ்து என எல்லாமே கிடைக்கும். ஆனால் சூரியன் ஒன்பதாம் அதிபராய் மாறி ஒன்பதில் நிற்க மேற்கண்ட பலன்கள் நடக்காது, கெடுபலனே நடக்கும். ஒன்பதுக்கு உரியவர் பத்தில் இருந்தால் இவர்கள் இருக்கின்ற சிறப்பான ஒரு பதவியிலே மாறக்கூடிய ஒரு தன்மையை இவர் பெற்றிருப்பார். சமுதாயத்தில் அந்தஸ்து உள்ளவராய் இருப்பார். தொழில் மூலம் நிறைய சம்பாதிப்பார். ஒன்றுக்கு மேற்பட்ட வீடுகள் அமையும். நீதியுடன் நேர்மையுடன் வாழ்வார். அபரிதமான செல்வாக்கு, பணம் வசதியுடன் வாழ்வார். தாய்மாமன் என்ற தர்மவான் என்று பிறர் போற்றும் அளவிற்கு ஜாதகர் வாழ்வார். பதினொன்னிலே இருந்தால் மிகவும் சிறப்பு. ஒன்பது கூறியவர் பன்னு பதினொன்னில் இருப்பது என்பது ஒரு யோகம். ஜாதகர் பெரிய பணக்காரராய் விளங்குவார். நண்பர்கள், உறவினர்கள் ஜாதகருக்கு உதவுவார்கள். ஜாதகருடைய தந்தை பெரும் வசதியுடன் வாழ்வார். பலர் போற்றும் விஐபியாக தந்தையாய் விளங்குவார். பெரிய இடத்து குடும்பம் என்று பெருசாக இருக்கும். ஒன்பது கூறியவர் பன்னிரெண்டில் இருந்தால் பாக்கியம் இல்லை, புகழ் கெடும், அந்தஸ்து கெடும், பூர்வ ஜென்ம பாவம் அதிகமாய் செய்து இருக்க இந்த நிலை உண்டா. தந்தையின் நிலை மோசமாய் இருக்கும், மிகவும் ஏழையாய் இருப்பீர். இவர்களால் சந்ததி அனைவரும் ஏழையாக இருப்பார்கள். செய்யும் முயற்சி அனைத்தும் தோல்வியை தரும். வாழ்க்கையே போராட்டமாய் அமையும். உழைப்பிற்கு ஏற்ப ஊதியம் கிடைக்காது. தொழில் செய்தாலும் இழுத்து மூடும் நிலைதான் வரும். இதற்கு கண்டிப்பாக பரிகாரம் தேவை. நாளைய தினம் பத்தாவது பாவத்தை விரிவாகவும் விளக்கமாகவும் நாம் நாளைய தினம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே சனி ஜெயந்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலே இந்த மூன்று ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலே பெரிய மாற்றத்தை காண்பார். ஜோதிடத்தில் கர்மகாரகன் என்று அழைக்கப்படக்கூடிய சனி பகவான் தற்பொழுது மீன ராசியிலே சஞ்சாரம் செய்து வருகிறார். இவர் அவதரித்த தினத்தை சனி ஜெயந்தி என்று கொண்டாடப்படுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் வைகாசி அமாவாசை திதியில்தான் இவர் அவதரித்த தினமாய் கருதி பூஜை புனஸ்காரங்கள் செய்யப்படுகிறது. இந்த அற்புத நாளிலே உருவாகக்கூடிய மகா யோகம் எந்தெந்த ராசிக்காரர்கள் வாழ்க்கையிலே பெரிய மாற்றத்தை காண்பார்கள் என்பதை இந்த பதிவிலே நாம் தெரிந்து கொள்ளலாம். ஜோதிடத்தில் ஒவ்வொரு கிரகத்திற்கும் ஒரு முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது.
அதிலே சனி பகவான் நாம் செய்யக்கூடிய வேலை, தொழில், கர்ம பலனுக்கு ஏற்ற பலனை தரக்கூடியவர். ஏறத்தாழ இரண்டரை ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒரு ராசியில் இருந்து மற்றொரு ராசிக்கு பெயர்ச்சியாக கூடியவர். அதனால் அவரை அவரின் கிரக பெயர்ச்சி மிக முக்கியமாய் கருதப்படுகிறது. இவர் அவதரித்த நாளாகவே வைகாசி அமாவாசை திதி அன்று கடைபிடிக்கப்படுகிறது. இந்த ஆண்டு மே இருபத்தி ஆறாம் தேதி மதியம் பன்னிரண்டு பதினோரு மணிக்கு அமாவாசை திதி தொடங்கி மே இருபத்தி ஏழாம் தேதி காலை ஒன்பது ஒன்பது மணி வரை நீடிக்கிறது. இந்த நாளிலே உருவாகக்கூடிய மகா யோகத்தால் எந்தெந்த ராசிகளுக்கு அற்புதமான யோகம் கிடைக்கும், என்னென்ன பரிகாரங்களை செய்ய வேண்டும் என்பதை இந்த பதிவிலே நாம் தெரிந்து கொள்ளலாம். முதலிலே மேஷ ராசி. மேஷ ராசிக்கு இப்பொழுது விரய சனி நடந்து கொண்டிருக்கிறது. ஏழரை சனி நடக்கக்கூடிய காலமாய் இருந்தாலும் கூட சனி ஜெயந்தி அன்று உருவாகக்கூடிய மகா யோகத்தால் அதில் இருந்து நிவாரணம் தரக்கூடியதாக இருக்கும். உங்கள் வாழ்க்கையிலே நேர்மறையான மாற்றங்கள் நிகழ்வதை காண்பீர்கள். நீங்கள் முன்னர் செய்த முதலீடுகள் மூலம் லாபம் அதிகரிக்கும். உங்கள் பேச்சிலும் செயலிலும் ஒழுக்கத்தை கடைபிடித்தால் நன்மை அதிகரிக்கும். அடுத்தது ரிஷபராசி. ஜோதிடத்தின்படி சனி பகவானின் இருப்பிடமாய் வன்னி மரம் கருதப்படுகிறது. அதனால் தீபம் ஏற்றி இந்த மரத்தை சுற்றி வழிபாடு செய்து வருவதற்கு ரிஷபராசிக்காரர்களுக்கு சிறப்பான பலனை தரும். மேலும் ராசிநாதன் சுக்கிர பகவான் மீன ராசியிலே உச்சம் பெற்று இருப்பதால் மிக சிறப்பான காலமாக வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை காண்பார். தொழில் அதிபர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். அடுத்தது மிதுன ராசி. மிதுன ராசியை சேர்ந்தவர்களுக்கு சனி பகவானின் ஜெயந்தியிலே உருவாகக்கூடிய யோகத்தால் பல விதத்தில் நன்மைகளும் நீங்கள் செய்யக்கூடிய தொழில் லாபமும் கிடைக்கக்கூடியதாய் அமையும். உங்களின் மன அமைதி மேம்பட இந்த அற்புத நாளிலே தான தர்மங்களை செய்வது நன்மையை தரும். உங்களுக்கான வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தினால் அதன் மூலம் பலன் அதிகமாய் கிடைக்கும். ஓம் சனி சனீஸ்வராய நமக என்ற மந்திரத்தை நூத்தி எட்டு முறை ஜபிக்கவும். சனி பகவானுக்கு செய்ய வேண்டிய பரிகாரம்: சனி ஜெயந்தி நன்னாளிலே பக்தர்கள் அருகில் உள்ள சனி பகவான் கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்து வருவது நல்லது. அன்றைய தினம் சனீஸ்வரருக்கு எண்ணெய் அபிஷேகம், ஏழை எளியவர்களுக்கு அன்னதானம் செய்வது நன்மையை தரும். குறிப்பாக மாற்றுத்திறனாளிகளுக்கு தேவையான உதவி செய்ய உங்களின் கர்ம வினையால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் குறையும். இந்த அற்புத நாளிலே அரச மரத்தடி விநாயகருக்கு விளக்கேற்றி வழிபாடு செய்வது, அனுமன் வழிபாடு, அனுமன் சாலிசா படிப்பது நன்மையை தரும். இப்படிப்பட்ட இந்த பரிகாரங்களை பெற்ற நீங்கள் அனைவருமே புண்ணியவான்கள், பாக்கியவான்கள் என்பதை மனதில் கொண்டு இதை கடைபிடித்து நீங்கள் நற்பலனை எட்ட வேண்டும். சொல்லப்பட்டது ஆன்மீக கருத்து என்றாலும் உண்மையான கருத்து. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். ஒவ்வொரு நாளும் குரு பெயர்ச்சியினுடைய பலாபலன்கள் வெளியே வந்து கொண்டிருக்கிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து நீங்கள் ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். இதே பகுதியிலே ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் வெளியிடப்படுகிறது. இந்த பகுதியில்தான் வருட பலன், மாத பலன், பெயர்ச்சி பலன்கள் அனைத்தும் வெளியிடப்படுகிறது. அன்பர்கள் உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து நீங்கள் ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்க வேண்டும். இப்பொழுது நாம் பார்க்க இருக்கின்ற அந்த பகுதி ஆறாவது பகுதி, கடைசி பகுதி. இந்த பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. மேஷராசியை சார்ந்தவர்களுக்கு இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் நெருக்கம் உண்டாகும். இழுபறியாக இருந்த வேலைகள் முடியும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த ஒப்பந்தம் கையெழுத்தாகும். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் மதிப்பார்கள். மனசாட்சியின்படி செயல்படுகின்ற நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் நெருக்கம் உண்டாகும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இழுபறியாக இருந்த வேலைகள் முடியும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த ஒப்பந்தம் கையெழுத்தார். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் மதிப்பார்கள். மனசாட்சியின்படி செயல்படுகின்ற நாள். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புத்திசாலிதனமாய் பேசி காரியத்தை சாதிப்பீர்கள். பிள்ளைகளால் புகழ் கௌரவம் உயரும். விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். வியாபாரத்தில் புதியவர்கள் வாடிக்கையாளர்கள் ஆவார்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் சில சூட்சமங்களை சொல்லித் தருவார். அமோகமான நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புத்திசாலிதனமாய் பேசி காரியத்தை சாதிப்பீர்கள். பிள்ளைகளால் புகழ் கௌரவம் உயரும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். வியாபாரத்தில் புதியவர்கள் வாடிக்கையாளர்கள் ஆவார்கள்.
மிருகசீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் சில சூட்சமங்களை சொல்லித் தருவார். அமோகமான நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் உள்ளவர்கள் உணர்வுகளை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்ப உங்களை மாற்றிக்கொள்வீர்கள். சொத்து வாங்குவது விற்பது லாபகரமாய் அமையும். பிரபலங்களின் நட்பு கிடைக்கும். வியாபாரத்தில் ரெட்டிப்பு லாபம் உண்டு. உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். மகிழ்ச்சியான நாள். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் குடும்பத்தில் உள்ள உணர்வுகளை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்ப உங்களை மாற்றிக்கொள்வீர்கள். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சொத்து வாங்குவது விற்பது லாபகரமாய் அமையும். பிரபலங்களின் நட்பு கிடைக்கும். வியாபாரத்தில் ரெட்டிப்பு லாபம். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். மகிழ்ச்சியான நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். எளிதில் முடிய வேண்டிய விஷயங்களை கூட பல முறை போராடி முடிப்பீர்கள். பிள்ளைகளின் உணர்வுகளை புரிந்து கொள்ளுங்கள். வாகனம் அடிக்கடி தொந்தரவு தரும். வியாபாரத்தில் வேலையாட்கள் ஒத்துழைப்பு சுமாராயிருக்கும். உத்தியோகத்தில் சில புதுமைகளை செய்து எல்லோருடைய கவனத்தையும் ஈர்ப்பீர்கள். விழிப்புடன் செயல்பட வேண்டிய நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எளிதில் முடிய வேண்டிய விஷயங்கள் கூட பல முறை போராடி முடிப்பீர்கள். பிள்ளைகள் உணர்வுகளை புரிந்து கொள்ளுங்கள். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாகனம் அடிக்கடி தொந்தரவு தரும். வியாபாரத்தில் வேலையாட்கள் ஒத்துழைப்பு சுமாராயிருக்கும். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் சில புதுமைகளை செய்து எல்லோருடைய கவனத்தையும் ஈர்ப்பீர்கள். விழிப்புடன் செயல்பட வேண்டிய நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். திட்டமிட்ட காரியங்கள் கைகூடும். உடன் பிறந்தவர்கள் ஒத்தாசையாக இருப்பார். ஆடை ஆபரணம் சேரும். வியாபாரத்துக்கு புது இடத்திற்கு கடையை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் புது அதிகாரி உங்களை மதிப்பார். முயற்சிகள் பலிதமாகும் நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திட்டமிட்ட காரியங்கள் கைகூடும். உடன் பிறந்தவர்கள் ஒத்தாசையாக இருப்பார். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் ஆடை ஆபரணம் சேரும். வியாபாரத்துக்கு புது இடத்திற்கு கடையை மாற்றுவீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் புது அதிகாரி உங்கள் உங்களை மதிப்பார். முயற்சிகள் பலிதமாகும் நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக தொடங்குவதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் இருக்க வேண்டும். மேலும் சந்திராஷ்ட தின தீட்சணையில் இருந்து தப்பிக்க நீங்கள் மௌனியாக இருக்க வேண்டும். பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடனும் கவன சிதறலின்றியும் இயக்க வேண்டும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சணை கட்டுப்பட மட்டுப்பட மகாலட்சுமியினுடைய வழிபாடு கண்டிப்பாக தேவை. அந்த வழிபாடு செய்வதன் மூலம் இந்த சந்திராஷ்ட தின தீட்சணியை கட்டுப்படுத்தலாம், மட்டுப்படுத்தலாம். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்கள் செயல்களிலே வேகம் கூடும். உடன் பிறந்தவர்களால் ஆதாயம் அடைவீர்கள். நெருங்கியவர்களுக்காக மற்றவர்கள் உதவியை நாடுவீர்கள். வியாபாரத்தில் புது யுக்திகளை கையாளும். உத்தியோகத்தில் உங்கள் திறமையை கண்டு மேலதிகாரிகள் வியப்பார்கள். முயற்சிகள் பலிதமாகும் நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்கள் செயலிலே வேகம் கூடும். உடன் பிறந்தவர்களால் ஆதாயம் அடைவீர்கள்.
சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் நெருங்கியவர்களுக்காக மற்றும் உதவியை நாடுவீர்கள். வியாபாரத்தில் புது யுக்திகளை கையாள்வீர்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் திறமையை கண்டு மேல் அதிகாரிகள் வியப்பார். முயற்சிகள் பலிதமாகும் நாள். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தாரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். வெளி வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். எதிர்பாராத இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் பழைய பாக்கிகள் வசூலாகும். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைக்கும். புதிய பாதை தெரியும் நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தாரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். வெளி வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் பழைய பாக்கிகள் வசூலாகும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைக்கும். புதிய பாதை தெரியும் நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சிக்கலான சவாலான வேலைகளை எல்லாம் கையில் எடுத்துக் கொள்ளாது. அசைவ உணவுகளை தவிர்ப்பது நல்லது. வியாபாரத்தில் வேலையாட்களை பகைத்துக் கொள்ளாது. உத்தியோகத்தில் வளைந்து கொடுத்து போவது நல்லது. புதிய முயற்சிகள் சிலருக்கு மிகுந்த அலைச்சலுக்கு பிறகே பலிதமாகும் நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு சிக்கலான சவாலான வேலைகளை எல்லாம் கையில் எடுத்துக் கொள்ளாது. பூராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் அசைவ உணவை தவிர்ப்பது நல்லது. வியாபாரத்தில் வேலையாட்களை பகைத்துக் கொள்ளாது. உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் வளைந்து கொடுத்து போவது நல்லது. புதிய முயற்சிகள் சிலருக்கு மிகுந்த அலைச்சலுக்கு பிறகே பலிதமாகும் நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எடுத்த வேலையை முழுமையாய் முடிக்க முடியாமல் அவதிக்கு உள்ளாவீர்கள். பிள்ளைகளிடம் எதிர்மறையாக பேசாதீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களால் பிரச்சனைகள் வரக்கூடும். உத்தியோகத்தில் சக ஊழியரிடம் விட்டு கொடுத்து போவது நல்லது. தைரியமுடன் செயல்பட வேண்டிய நாள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எடுத்த வேலையை முழுமையாய் முடிக்க முடியாமல் அவதிக்கு உள்ளாவீர்கள். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பிள்ளைகளிடம் எதிர்மறையாய் பேசாதீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களால் பிரச்சனைகள் வரக்கூடும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் விட்டு கொடுத்து போவது நல்லது. தைரியமுடன் செயல்பட வேண்டிய நாள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சோர்வு நீங்கி உற்சாகம் அடைவீர்கள். பிள்ளைகள் கேட்டதை வாங்கி தருவீர்கள். புண்ணிய ஸ்தலங்கள் சென்று வருவீர்கள். பழைய பிரச்சனைக்கு மாறுபட்ட அணுகுமுறையால் தீர்வு காண்பீர்கள். வியாபாரத்தில் புதிய சரக்குகள் கொள்முதல் செய்வீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உதவுவார்கள். சிந்தனை திறன் பெருகும் நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சோர்வு நீங்கி உற்சாகம் அடைவீர்கள். பிள்ளைகள் கேட்டதை வாங்கி தருவீர்கள். சதய நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் புண்ணிய ஸ்தலங்கள் சென்று வருவீர்கள். பழைய பிரச்சனைக்கு மாறுபட்ட அணுகுமுறையால் தீர்வு காண்பீர்கள். வியாபாரத்தில் புதிய சரக்கு கொள்முதல் செய்வீர்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உதவுவார்கள். சிந்தனை திறன் பெருகும் நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். முக்கிய அலுவல்களை மற்றவர்கள் நம்பி ஒப்படைக்காமல் நீங்களே செய்ய முடிக்கப்பார்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளர் மறைமுக பிரச்சனையால் வரும். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உங்கள் பெயரை கெடாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். பொறுமை தேவைப்படுகின்ற நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு முக்கிய அலுவலை மற்றவர் நம்பி ஒப்படைக்காமல் நீங்களே செய்ய முடிக்க பாருங்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்த வியாபாரத்தில் வாடிக்கையாளர் மறைமுக பிரச்சனைகள் வரும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் உங்கள் பெயர் கெடாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். பொறுமை தேவைப்படுகின்ற நாள். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இன்றைய பதிவை பூர்த்தி செய்து நாளைய தினம் உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.